Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஆறுல ஐந்தாவது கணக்கு. ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சமபக்க முக்கோணம் வரைந்து அதன் உள்வட்ட மையத்தை குறிக்க மேலும் உள்வட்டத்தை வரைக. அதாவது நம்மள்ட்ட என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு முக்கோணம் உதயப்படத்துல வரைஞ்சிருக்கேன் பாருங்க, ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்துக்கு நேம் கொடுக்கவே இல்லை, அதனால நானாட்டே ஏபிசி அப்படின்னு நேம் கொடுத்துருக்கேன். இங்க நம்மளுக்கு ஒரு பக்கத்தோட அளவு தந்திருக்காங்க ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அது மட்டும் இல்லாம இது சம பக்க முக்கோணம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த பக்கத்தோட அளவு எதுவோ அதுதான் இந்த ரெண்டு பக்கத்தோட அளவும் கூட, சரிங்களா? அதனால நான் எழுதியிருக்கேன் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், இந்த பக்கத்துக்கும் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கேன். அப்புறம் இந்த முக்கோணத்துக்கு உள்வட்டம் வரையணுமா, சரிங்களா? உள்வட்டம்னா என்னன்னா இந்த மூன்று முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொடுற மாதிரி உள்ள ஒரு வட்டம் வரைஞ்சிக்கணும், சரிங்களா? உள்வட்டம் வரையணும்னா அந்த உள்வட்டத்தோட மையத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். மையத்தை கண்டுபிடிச்சாதான் உள்வட்டம் வரைய முடியும். ஓகே, நம்ம இப்போ வரையலாம். நம்ம இங்க ஃபர்ஸ்ட் முக்கோணம் வரையணும், வரைஞ்ச பிறகுதான் உள்வட்டம் வரைய முடியும், சரிங்களா? அப்போ அடிப்பக்கத்தை முதல்ல வரையணும். ஏபி வந்து ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க, அப்புறம் ஆறு புள்ளி ஐந்துலயும் ஒரு புள்ளி வச்சிருங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இது எனக்கு ஏ புள்ளி, இது எனக்கு பி புள்ளி. அப்புறம் இது வந்து ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அதே நம்ம எழுதிக்கலாம், இல்லாட்டா மறந்துடுவோம், சரிங்களா? நீங்களும் உடனே எழுதிருங்க. ஓகே, இதுக்கப்புறம் பி புள்ளி வழியா ஒரு கோட்டு துண்டு போகுது. அப்போ நீங்க ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து இனி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, காம்பஸோட முனையை ஜீரோல வைங்க, வச்சுக்கிட்டு பென்சிலோட முனையை ஆறு புள்ளி ஐந்துல வைங்க. ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, பி புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே அளவை மாத்தாம ஏ புள்ளியிலையும் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஏன்னா இது சமபக்க முக்கோணம். அப்ப இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டுற அந்த புள்ளி இருக்கு பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்ப சின்னு எழுதிருங்க. இப்ப இந்த சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, ஏயையும் சியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி கோடு வரைஞ்சிட்டோம்னா ஒரு முக்கோணம் கிடைச்சிரும். ஓகே, பிசி நம்மளுக்கு ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ எழுதிக்கலாம் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அதே மாதிரி இங்கே எழுதிக்கணும் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஓகே, இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? உள்வட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி வரைஞ்சிக்கணும். நான் வந்து ஏக்கும் பிக்கும் கோண இரு சமவெட்டி வரைய போறேன். நீங்க சிக்கும் வரைஞ்சிக்கலாம். ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி வரைஞ்சிக்கணும். காம்பஸோட முனைய பி புள்ளியில வச்சிருங்க, சரிங்களா? இப்போ நீங்க தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. இப்போ பிசி பக்கத்துக்கு ஒரு வில் வெட்டிக்க போறோம். தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. அளவெடுத்து இந்த பிசி பக்கத்துல ஒரு வில் வெட்ட போறீங்க. அதே மாதிரி ஏபி இந்த பக்கத்துக்கும் அதே அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, சரிங்களா? இப்போ ஏபி கோட்டு துண்டா இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? அந்த புள்ளியில திரும்பவும் அதே அளவு நம்ம பி புள்ளியில இருந்து என்ன அளவெடுத்து இங்க வில் வெட்டணுமோ அதே அளவால இந்த புள்ளியிலையும் வைத்து ஒரு வில் வெட்டணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வில் வெட்டிக்கணும். அதே மாதிரி பிசி இங்கே நம்ம ஒரு வில் வெட்டணும். அந்த புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டுற அந்த புள்ளியையும் இந்த பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைய போறீங்க. ஓகே, வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுல ஒரு அம்புக்குறி வரைஞ்சிருங்க. சரிங்களா? இதுதான் பி கோணத்தோட கோண இருசம வெட்டி. இனி இதே மாதிரி ஏ கோணத்துக்கும் நம்ம கோண இருசம வெட்டி வரைய போறோம். அப்போ ஏ புள்ளியில காம்போஸோட முனையை வச்சிருங்க. வச்சுக்கிட்டு ஏபி பக்கத்துல தோராயமா ஒரு அளவு, ஓகேங்களா, தோராயமா ஒரு அளவு எடுத்து ஏபி இந்த பக்கத்துக்கு ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி ஏசி இந்த பக்கத்துக்கும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகேங்களா? அதே அளவை மாத்தாம இப்ப வெட்டினோம் பாத்தீங்களா ஒரு வில்லு, அப்போ அங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியில காம்போஸோட முனையை வைத்து இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு வில் வெட்டுங்க. அதே மாதிரி ஏபி பக்கத்துல வில் வெட்டினோம் பாத்தீங்களா, அதுலேயும் காம்போஸோட முனையை வைத்து நம்ம இப்போ வரைந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டுது பாத்தீங்களா, அந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுல ஒரு அம்புகுறி. இதுதான் நம்மளுக்கு ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி. இப்ப நம்ம ரெண்டு கோண இருசம வெட்டி வரைஞ்சிட்டோம். இந்த ரெண்டு கோண இருசம வெட்டியும் வெட்டும் அந்த புள்ளி பாத்தீங்களா, சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு என்னன்னா உள்வட்ட மையம். இதை நம்ம ஐங்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இப்ப நம்ம உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே உள்வட்டம் வரையணும்னா அதோட ஆரம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஆரம் கண்டுபிடிக்கணும்னா இந்த ஐ புள்ளியில இருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரையணும். நான் ஏபி இந்த பக்கத்துக்கு செங்குத்து கோடு வரைகிறேன். நீங்க பிசிஓ இல்லைன்னா ஏசிஓ எந்த பக்கத்துக்கு வேணாலும் செங்குத்து கோடு வரையலாம். ஓகே, அதுக்கு காம்பஸோட முனைய மைய புள்ளி அதுல வச்சிருங்க. வச்சுக்கிட்டு ஏபி பக்கத்துக்கு நம்ம செங்குத்து கோடு வரைய போறோம். அப்போ இந்த ஏபி பக்கத்தை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு வில் வெட்டிக்கணும். நீங்க அரை வட்ட மாதிரி வரைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இந்த மாதிரி அரை வட்ட ஷேப்ல நீங்க வில் வெட்டுனீங்கன்னா உங்களுக்கு குழம்பாது. சரிங்களா? இப்ப பாருங்க, ஏபி இந்த கோட்டு துண்டுல இந்த வில் வெட்டி இருக்கு பாத்தீங்களா? அப்ப அங்க ஒரு புள்ளி உருவாகுது, ரெண்டு புள்ளி உருவாகுது. ஒன்னு இங்க, இன்னொன்னு இங்க. சரிங்களா? இந்த வில்ல பார்க்க கூடாது. இப்ப அரை வட்ட ஷேப்ல ஒரு வில் வெட்டணும் பாத்தீங்களா, அந்த வில்லால உருவான புள்ளியை தான் நீங்க பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க. அளவை மாத்தவே கூடாது. நம்ம ஐ புள்ளியில இருந்து இந்த அரை வட்ட ஷேப்புக்கு ஒரு வில் வெட்டணும் பாத்தீங்களா, அந்த அளவை மாத்தவே கூடாது. இப்போ அதே அளவால ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி இந்த புள்ளியில இருந்தும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, காம்போஸோட முனைய கரெக்டா அந்த புள்ளியில வைங்க. இப்போ இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டுற அந்த புள்ளிய குறிச்சுக்கோங்க. குறிச்சுக்கிட்டு ஐ புள்ளியில இருந்து இந்த புள்ளிய இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் நம்மளுக்கு என்னன்னா செங்குத்து கோடு. இப்ப பாருங்க, ஏபி இந்த கோட்டு துண்டை இந்த செங்குத்து கோடு வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி. இந்த புள்ளிய டி லெட்டரால குறிங்க. சரிங்களா? இப்போ மையத்துல இருந்து இந்த புள்ளி வரைக்கும் எவ்வளவு அளவு இருக்குன்னு பார்க்க போறீங்க. ஏன்னா கரெக்டா ஒன்னு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப இங்க நம்ம எழுதிக்கலாம், ஆரம் எவ்வளவுன்னு எழுதிக்கலாம்.
ஓகே, நான் எழுதிட்டேன் ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். இப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனையை மையத்தில் வைங்க. வச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த டி புள்ளி, ஓகேங்களா, அந்த டி புள்ளிலையும் பென்சிலோட முனை படுமாறு வைங்க. ஓகே, இப்போ எல்லா பக்கத்துலையும் அந்த முனை படுதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இல்லாட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் நீட்டி அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வட்டம் வரையணும், இல்லைன்னா தப்பாகிடும். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது, வட்டம் வரைஞ்சிடலாம். ஓகே, வட்டம் வரைஞ்சிட்டோம். பாத்தீங்களா? முக்கோணத்தோட மூன்று பக்கத்தையும் அந்த வட்டத்தோட பரிதி தொட்டு இருக்குமாறு நம்ம இந்த மாதிரி தான் உள்வட்டம் வரையணும். ஓகேங்களா? நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்ட மாதிரி உள்வட்ட மையத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம், ஆரமும் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை பார்த்துடலாம். படி ஒன்று, ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சமபக்க முக்கோணம் வரைந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சமபக்க முக்கோணம் வரைந்தோம். சரிங்களா? படி இரண்டு, கோணம் ஏ மற்றும் கோணம் பி ஆகிய இரு கோணங்களுக்கு கோண இருசம வெட்டிகள் வரைந்தேன். அதாவது கோணம் பிக்கும் ஏக்கும் நம்ம ஒரு கோணம் இருசம வெட்டி வரைஞ்சோம். சரிங்களா? அதுதான் அவை சந்திக்கும் புள்ளி ஐ ஆனது முக்கோணம் ஏபிசியின் உள்வட்ட மையமாகும். அந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு ஐ. இது இந்த ஐ புள்ளி தான் உள்வட்ட மையம். சரிங்களா? அதை தான் எழுதியிருக்கேன். அப்புறம் படி மூன்று, ஐயில் இருந்து ஏபி பக்கத்திற்கு செங்குத்து கோடு வரைந்தேன். அக்கோடு ஏபியை சந்திக்கும் புள்ளி டி ஆகும். அதுக்கப்புறம் ஐயில் இருந்து ஏபி இந்த பக்கத்திற்கு நம்ம ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சோம். இந்த கோடு ஏபி கோட்டு துண்டை வெட்டும் போது அங்க டி என்ற ஒரு புள்ளி உருவாகுது. சரிங்களா? அப்புறம் படி நான்கு, ஐயை மையமாகவும் ஐடியை ஆரமாகவும் கொண்டு வட்டம் வரைந்தேன். அதாவது ஐயை மையமாகவும் ஐடியை ஆரமாகவும் எடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைந்தோம். இவ்வட்டமானது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். இந்த வட்டம் வந்து இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். சரிங்களா? அப்புறவு படி ஐந்து, உள்ளாரத்தை அளந்தேன். உள்ளாரம் ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். அதாவது ஐ புள்ளிக்கும் டி புள்ளிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவை நம்ம அளந்தோம். அதுதான் என்னன்னா ஆரம். சரிங்களா? ஆரத்தோட மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். நீங்க ஆரத்தோட மதிப்பை தனியா எடுத்து எழுதுனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ஆறுல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.